ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய கிச்சனில் அட்டகாசமான சுவையில் காரசாரமான சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் அப்படிங்கிறதுனால ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் வாங்கியிருந்தேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கான ப்ரிப்பரேஷன் நம்ம பார்த்துடலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே வடகம் சேர்த்து இன்றைக்கி தாளிச்சிருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த ஆயிலே சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்துக்கிறேன். இதோட மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது ரெண்டு தக்காளி நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளியை வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்க தான். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ரெட் சில்லி பவுடரு, நான் இது வீட்டில் அரைச்ச ரெட் சில்லி பவுட்ரு ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது காஷ்மீர் ரெட் சில்லி பவுட்ரு நல்லா கலர் கொடுக்கும், காரம் கம்மியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா சிக்கனு, அதை வந்து இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கிக்க தான். அப்போ தான் வந்து நல்லா காரம் பிடிக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த ஆயில்லையே நல்லா வதக்கி விட்டோன்னா நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு இருபது நிமிஷம் நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துடும்.
நல்லா வற்றி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து கரம் மசாலா இதில் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்துட்டு கடைசியாக கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிட வேண்டியது தான். அட்டகாசமான சுவையில் சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.